Raghu பகவானுக்கு செய்யப்படுற பாலாபிஷேகம் நீல நிறத்தில் மாறுற ஒரு அதிசய கோயில். இந்த கோயில் Kumbakonam த்தில் இருக்க Thirunageshwaram த்தில் இருக்கு. இந்த கோயிலோட பேர் ஸ்ரீ நாகநாத சுவாமிகள் கோவில். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, நாகதோஷம் இருக்கவங்களுக்கு வந்து இங்கே வந்து ஒரு பரிகார ஸ்தலம்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து Raghu பகவானுக்கு பாலாபிஷேகம் பண்ணால் நாகதோஷத்துலேருந்து நீங்க முடியும்னு சொல்கிறாங்க. ஏன்னா Raghu பகவானே சிவனை வழிபட்டு சாப விமோசனம் பெற்ற இடம் இது. அடுத்த சிறப்பு என்னென்னா, Raghu பகவான் வந்து இங்கே வந்து மனித உருவத்தில் இருக்கார். அடுத்த சிறப்பு என்னென்னா, Raghu பகவான் தன்னோட மனைவிகளோட காட்சி அளிக்கிறாரு. இங்கே இருக்க ராகுவை மங்கள ராகுன்னு சொல்கிறாங்க. இவரை வழிபடுவரோட வாழ்க்கை மங்களகரமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ராகுவோட Abishegam எந்தெந்த டைம் நடக்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். எல்லா Raghu காலத்துலேயும் நடக்கும் இது. அதே மாதிரி காலையில் ஒம்பது முப்பதுக்கு, மதியம் ஒன்று முப்பது, அதே மாதிரி ஈவினிங் அஞ்சு முப்பது, இந்த மூணு நேரத்துலையுமே இங்கே வந்து Abishegam நடக்குது. நான் போயிருந்தப்ப எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. அதாவது அபிஷேகத்தை பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம சென்னை மாநகராட்சி ஆணையர் Dr radhakrishnan சாரை பார்த்தேன். அவர்கிட்ட வந்து ரெகக்னேஷன் கிடைக்கும்னு நான் இது வரைக்கும் நினச்சி கூட பார்த்ததில்ல. அவரை சந்திக்க வாய்ப்பு அமைச்சு கொடுத்த இந்த இறைவனுக்கும் உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு தேவையோ அவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.